இப்போ நம்ம வந்து பாலாஜி நகர் பார்க்க வந்திருக்கோம். நம்ம ஸ்ரீ பாலாஜி நகர் வந்து வள்ளியூர் ஏர்வாடி மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு. நல்லா வந்து உங்களுக்கு ஃபுல்லாக கம்பி வேலி போட்டு நல்லா பராமரிப்பு நல்லா சூப்பராக இருக்குது. வாங்க நம்ம ஸ்ரீ பாலாஜி நகர் பார்க்கலாம். ஹாய் வியூவர்ஸ், இப்போ நம்ம வந்து பாலாஜி நகர் பார்க்க வந்திருக்கோம். நம்ம பாலாஜி நகர் நல்ல சுற்றமும் சுகாதாரமும் நல்ல காற்றோட்டமான பிளேஸில் அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம பாலாஜி நகர். இயற்கை எழில் கொஞ்சம் சூப்பர் பிளேஸு பார்த்தீங்க அப்படின்னா ரம்மியமான பிளேஸு, காற்றோட்டமான பிளேஸு. நல்ல உங்களுக்கு கரண்ட்டு ஃபுல்லாகவே வந்து கரண்ட் போஸ்ட்டு போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வந்து உங்களுக்கு தார் சாலைகள் அமைச்சிருக்காங்க. வீடுகள், குடியிருப்பு பகுதி நல்லா உங்களுக்கு சூப்பர் பிளேஸில் அமைஞ்சிருக்கிறது தான் நம்மளுடைய ஸ்ரீ பாலாஜி நகர். நம்ம பாலாஜி நகர் வந்து ஏர்வாடி டு வள்ளியூர் போகிற ரோட்டில் மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கு நம்ம பாலாஜி நகர். பாருங்கள் எவ்வளோ பிளேஸ், எவ்வளோ ஒரு ரம்மியமாக இருக்குது பாருங்கள். நம்ம பாலாஜி நகரில் அழகிய தார் சாலைகள், காங்கிரீட்டாலான கழிவுநீர் கால்வாய், உங்களுக்கு மேல்நிலை தொட்டி பார்த்தீங்கன்னா 30,000 லிட்டரில் பஞ்சாயத்து போர்டு இதில் வந்து உங்களுக்கு மேல்நிலை தொட்டி வச்சுருக்காங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஹில்ஸ் பேக்ரவுண்டு, குடியிருப்புகளுக்கு நடுவில் நல்ல மெயின் ரோட்டில் அமையப்பெற்று இருக்கிறதா நம்மளுடைய பாலாஜி நகர். நம்ம பாலாஜி நகரில் நீங்கள் லேண்ட் வாங்கினீங்கன்னா இதோடைய வேல்யூ வந்து வருஷம் வருஷம் கூடிக்கிட்டே இருக்கும். இப்போவே இதோடைய வேல்யூ கூடிக்கிட்டே இருக்குது. பெரியவங்க சொல்லியிருக்காங்க, மண்ணில் போடுற காசும் பொண்ணில் போடுற காசும் என்றைக்கு வீணாகாதுன்னு. உண்மையான விஷயங்க. நீங்கள் தங்கத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற பணம் கூட வந்து உடனே ரேட்டு கூடாது. ஆனால் வந்து மண்ணில் போடுறது வந்து உங்களுக்கு வேல்யூ ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸாகவும் நீங்கள் வாங்கி போடலாம். அதே நேரத்தில் நீங்கள் உடனே வீடு கட்டி குடியேறதுக்குடான அனைத்து அம்சங்கள் கூடி தான் நம்ம பாலாஜி நகர். நம்ம பாலாஜி நகரில் வந்து 40 அடியில் வந்து உங்களுக்கு போர் தண்ணிங்க. நல்ல தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ சுவையாக இருக்குது. இங்கே வீடு கட்டியிருக்கிறவங்க ஃபுல்லாகவே வந்து அந்த தண்ணியை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நல்லா உங்களுக்கு குடிக்கிறதுக்கு, சமையல் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே தோதுவானதாக இருக்குது. நல்லா இருக்குது. ஃபுல்லாகவே வந்து ரொம்ப சூப்பர் பிளேஸு. நம்ம பாலாஜி நகர் பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரேரா அப்ரூவல் கொண்ட வீட்டு மனைகள். உங்களுக்கு வீடு கட்டுறதுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். இதை விட உங்களுக்கு வேறு என்ன வேணும்? கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், உடனே கால் பண்ணி புக் பண்ணுங்கள். ஏன்னா வந்து லேண்டுகள் நிறைய சேல் ஆகிக்கிட்டே இருக்குது. வந்து பாருங்கள். நல்ல சூப்பர் பிளேஸு. மெயின் ரோட்டு உங்களுக்கு மெயின் ரோட்டில் இருக்குது. ஃபுல்லாக பள்ளிகள், கல்லூரிகள் எல்லாமே பக்கத்தில் அமையப்பட்டிருக்கு. பக்கத்துலேயே உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது. இப்படி எல்லா சிறப்பு வாய்ந்த எல்லா இடமும் நம்மளுடைய பாலாஜி நகர் வந்து நம்ம அன்னை ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே அமைஞ்சிருக்கு நம்ம பாலாஜி நகர். ஏர்வாடி டு உங்களுக்கு வள்ளியூர் போகிற மெயின் ரோடு. நல்ல எப்போதுமே ஜன நெருக்கடி உள்ள, நல்ல எப்போதுமே பஸ் வசதி உள்ள நல்ல சூப்பர் பிளேஸு நம்ம பாலாஜி நகர் வந்து. லேட் பண்ணிடாதீங்க. நம்ம வந்து இன்றைக்கி வாங்குற இந்த லேண்டுடைய வேல்யூ உங்களுக்கு எப்போவுமே கூடிக்கிட்டே இருக்கும். நல்ல சூப்பராக நீங்கள் வீடு கட்டி இந்த மாதிரி ஒரு இடங்கள் நம்ம வந்து நிறைய கிடைக்கும். ஆனால் இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அரிது. மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பெட்ரோல் பங்கு பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு பஸ் வசதி, ஸ்கூல், அன்னை ஸ்கூல் முன்னாடியே இருக்குது. இப்படி எல்லாமே அமையப்பட்டிருக்கு. உங்களுக்கு பைபாஸ் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் வந்து உடனே வாங்க நம்ம பாலாஜி நகர்.